அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக வெளிநாடுகளில் இருந்து சட்ட விரோதமாக ஒரு நாட்டில் குடியேறியவர்கள் அந்நாட்டின் குடிமகன்களாக கருதப்பட மாட்டார்கள். அப்படி குடியேறுபவர்கள் சிறையில் அடைக்கப்படுவார்கள் அல்லது நாட்டை விட்டு வெளியேற்றப்படுவார்கள். இதுதான் ஒரு நாடு குடியுரிமை விவகாரத்தில் பின்பற்றி வரும் நடைமுறை. இதேதான் இந்தியாவிலும் கடந்த 1955ஆம் ஆண்டு வரை நடைமுறையில் இருந்தது. ஆனால் 1955ஆம் ஆண்டில் 11 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்தியாவில் வசிக்கிற வெளிநாட்டவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கலாம் என குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்டது. கடந்த 2019ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் குடியுரிமை சட்டத்தில் சில திருத்தங்களை செய்து நாடாளுமன்றத்தில் பாஜக அரசால் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், சமணர்கள், பார்சி இனத்தவர், கிறிஸ்தவர்கள் ஆகியோருக்கு உரிய ஆவணங்கள் எதுவுமில்லை என்றாலும் கூட இந்தியாவில் குறைந்தது 6 ஆண்டுகள் வசித்தாலே அவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும். அதாவது டிசம்பர் 31, 2014ஆம் ஆண்டுக்குள் குடியேறியவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும். இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தின்படி 2015ஆம் ஆண்டுக்கு முன்னர் இந்தியாவிற்கு வந்த பங்களாதேஷ், பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளில் இருந்து குடியேறிய Muslim அல்லாதவர்களுக்கு அரசாங்கம் குடியுரிமை வழங்க முடியும். அதாவது வங்கதேசம், பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானில் இருந்து டிசம்பர் 31, 2014 அன்று அல்லது அதற்கு முன் இந்தியாவுக்கு வந்த இந்துக்கள், ஜைனர்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள் மற்றும் பார்சிகளுக்கு குடியுரிமை வழங்க சட்டம் முயல்கிறது. அதேபோல் வங்கதேசம், பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானில் இருந்து இந்தியாவுக்கு குடியேறிய இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை வழங்கப்பட மாட்டாது. இந்த சட்டத்தின் மூலம் இலங்கையில் இருந்து தமிழ்நாட்டில் குடியேறியுள்ள இலங்கை தமிழர்களுக்கும் குடியுரிமை வழங்கப்பட மாட்டாது. அஸ்ஸாமின் கர்பி ஆங்லாங், மேகாலயாவின் கரோ மலைகள், மிசோராமில் உள்ள சக்மா மாவட்டம் மற்றும் திரிபுராவில் உள்ள பழங்குடியினர் பகுதி உட்பட அரசியல் அமைப்பின் 6வது அட்டவணையில் சேர்க்கப்பட்டுள்ள அசாம், மேகாலயா, மிசோரம் மற்றும் திரிபுரா ஆகிய பழங்குடியின பகுதிகளுக்கும் இந்த சட்டம் விலக்கு அளிக்கிறது. இதில் இதே நாடுகளைச் சேர்ந்த இஸ்லாமிய அகதிகளுக்கு இந்த சட்டத்தின் கீழ் அனுமதி இல்லை. அதே போல இலங்கை வாழ் தமிழர்களுக்கும் அனுமதி இல்லை என்று கூறப்பட்டிருப்பதுதான் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், சமணர்கள், பார்சி இனத்தவர்கள், கிறிஸ்தவர்கள் மட்டுமல்லாது முஸ்லிம்களுக்கும் குடியுரிமை வழங்க வேண்டும் என காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தன. அதேபோல இது முஸ்லிம்களுக்கு எதிரான செயல், முஸ்லிம்களை அடக்குவதற்காகவே இந்த சட்டம் பாஜக அரசால் கொண்டு வரப்பட்டுள்ளது என நாடு முழுவதும் உள்ள பெரும்பாலான முஸ்லிம்கள் பல்வேறு இடங்களில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சில இடங்களில் வன்முறையும் வெடித்தது. இதனால் 100க்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியாயின.
இதனையடுத்து இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்துவதை கொஞ்சம் தள்ளி போட்டிருந்தது மத்திய Modi அரசு. எனினும் பாஜகவின் தேர்தல் அறிக்கையில் கூறியுள்ளபடி வரும் 2024 தேர்தலுக்கு முன்பாகவே குடியுரிமை திருத்த சட்டம் நாடு முழுவதும் அமல்படுத்தப்படும் என சில மாதங்களாகவே பேசி வந்தார் மத்திய உள்துறை அமைச்சர் Amit shah. இந்த நிலையில்தான் மார்ச் 11 முதல் குடியுரிமை திருத்த சட்டம் நாடு முழுவதும் அமல்படுத்தப்படுவதாக அறிவித்திருக்கிறது மத்திய அரசு. எனவே வழக்கம் போல சலசலப்புகளும் தொடங்கிவிட்டன. அப்படி இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்ப்பவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சட்டத்தினால் இந்தியாவில் வசிக்கும் எந்த ஒரு முஸ்லிமுக்கும் எந்த ஒரு தீங்கும் நேராது. அவர்களை யாரும் உங்கள் நாடான பாகிஸ்தானுக்கு போ, ஆப்கானிஸ்தானுக்கு போ, வங்கதேசத்துக்கு போ என யாரும் சொல்ல போவதில்லை. அவர்கள் இந்திய பிரஜைகள்தான். அதே சமயத்தில் இங்கிருக்கும் சிலர் சொல்வதைப் போல முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழும் நாடுகளில் இருந்து பல்வேறு காரணங்களுக்காக இந்தியாவில் குடியேறும் முஸ்லிம்களுக்கு இந்திய குடியுரிமை கொடுக்க ஒருபோதும் இயலாது. ஏனென்றால் இந்த சட்டமே மத அடிப்படையில் சிறுபான்மையினராக உள்ள பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்கதேசம் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த இந்துக்கள், சீக்கியர்கள் உட்பட்டவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கவே வழிவகை செய்கிறது. எனவே மேற்கண்ட நாடுகளைச் சேர்ந்த முஸ்லிம்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்க வேண்டும் என்பதே முட்டாள்தனமான ஒன்று. இங்கிருக்கும் Muslim யாராவது முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழும் சவுதி, ஈரான், ஈராக், சிரியா போன்ற நாடுகளுக்கு சென்று குடியுரிமை கேட்டால் கொடுப்பார்களா? கொடுக்க மாட்டார்கள். அதே போலத்தான் இங்கும் பிற நாட்டவர்களுக்கு இங்கே குடியுரிமை வழங்க இயலாது. ஈழத் தமிழர்களை பொறுத்தவரை அவர்கள் மத அடிப்படையில் துன்புறுத்தப்பட்டு இங்கு அகதிகளாக வரவில்லை. போரின் காரணமாகவே இங்கே தஞ்சம் அடைந்திருக்கிறார்கள். இலங்கையில் நிலைமை சீரானதும் மீண்டும் அவர்கள் அங்கே குடியேறி விடுவார்கள். அது தவிர எந்த ஈழத்தமிழரும் எங்களுக்கு இந்திய குடியுரிமை வேண்டும் என்று கேட்கவில்லை. மத்திய அரசு ஈழ விவகாரத்தில் தலையிட்டு தங்களுக்கான உரிமைகளை பெற்றுத்தர வேண்டும் என்றே கேட்கின்றனர். அதற்கான நடவடிக்கைகளையும் மத்திய Modi அரசு செய்து கொண்டிருக்கிறது. விரைவில் தமிழகத்தில் பிறக்காத விடியல் இலங்கையில் பிறக்கும். ஆகவே இந்த குடியுரிமை திருத்த சட்டம் என்பது முஸ்லிம்களுக்கோ வேறு எந்த மதத்தைச் சேர்ந்தவர்களுக்கோ எதிரானது அல்ல என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். முஸ்லிம்களுக்கு எதிரானது, ஈழத் தமிழர்களுக்கு எதிரானது என்று பேசுவதெல்லாம் வெறும் அரசியலுக்கு வேண்டுமானால் உபயோகமாக இருக்கலாம். பகுத்தறிவற்ற சில ஜென்மங்கள் வேண்டுமானால் இதனை நம்பி அவர்களுக்கு வாக்களிக்கலாம். ஆனால் சிந்திக்க தெரிந்த மனிதன் ஒருபோதும் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்க்க மாட்டான். நன்றி.